அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். புதன்கிழமை ஜூலை இருபத்து மூன்று இரண்டாயிரத்து எட்டு அதிகாலை நான்கு மணி. ஜூலை இருபத்து நான்கு இரண்டாயிரத்து எட்டு பிறந்தநாளுக்காக. அன்பு மகனே, ஒவ்வொரு பிறந்தநாளும் உன்னை நன்னெறிகளின் அளவுகோலில் ஒருபடி மேலே உயர்த்துகின்றன. சர்வ வல்லமை வாய்ந்த பரம்பொருளின் சேவையில் நிறைவேற்றப்படக்கூடிய சாத்தியம் கொண்ட பெரும் வீரச் செயல்களை நீ அணிகலனாகக் கொள்ள வேண்டும். உயர்ந்த உன்னதமான ஆன்மாக்கள் முன் வருகின்ற ஆசீர்வதிக்கப்பட்ட இவ்விடங்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதைப் போன்ற தெய்வீக பிரகாசத்தால் சூழப்பட வேண்டும். மேலும் நன்னெறிகளின் இந்த அளவுகோலின் உச்சகட்டத்தில் நீ இருக்க வேண்டுமென நாங்கள் விரும்புகிறோம். உனது பயணம் மாசற்ற ஒன்றாகும், அது உனக்கு பெருமை சேர்க்கிறது. எளிதான தன்மை இதில் பொருந்துவதில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் சாதனை என்பது எங்கிருக்கும். மிக அழகான வீரதீரம் மிக்க பாதைகள், பெரும் திறமையுடன் வெற்றி கொள்ளப்படும் இடறுகுழிகள் நிறைந்தவையாகும். உன் வாழ்க்கையில் கடந்து போனவைகளை ஆராய வேண்டியது அவசியமாகவுள்ள ஒரு கட்டத்தை நீ அடைந்துள்ளாய். அது பயனற்ற விஷயங்களிலிருந்து உன் மனதை விடுவிக்கிறது. தற்போதைய சகாப்தத்தில் உலக சரித்திரத்தை பிரதிபலிக்கும் மகத்தானதொரு பணி நிறைவு பெறுவது மட்டுமே முக்கியமானது. நமது வழிமுறையில் அடையப்படுவது ஆக்கபூர்வமானது. காலம் மட்டுமே அதற்கான உண்மையான பரிமாணத்தை அளிக்கிறது. அடுத்தடுத்த நிலைகள் மூலம் மனிதகுலம் விரும்பத் தகுந்த விளைவுகளிலிருந்து வெகுதொலைவிலுள்ள மனிதகுலம் தனது ஆன்மீக மலர்ச்சியை நோக்கி முன்னேறி வருகிறது. ஒவ்வொரு நிலையும் பலனுள்ளதாகும். இவ்வுலகில் உனது பயணம் அதற்கு பெருமளவு பங்களிக்கிறது. எங்களது அன்பிற்குரிய மகத்தான தேர்ந்தெடுக்கப்பட்ட மகனே, இங்குள்ள நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு அனைவரின் மத்தியில் உன்னை ஆசீர்வதிக்கிறோம். மாஸ்டர்கள் குழு.